அந்த அம்பேத்கரை போற்றோம். அதே அளவிற்கு மகாராஷ்டிரால பிற மாநிலங்கள்ல நம் பாட்டன் அயோத்திதாசரை இரட்டமலையோ எம் சி ராஜாவை போற்ற மாட்டாங்க. ஆனால் நம்மளாவது போற்றணும்ல. என் பாட்டன் வஉசியை பிற மாநிலத்தான் போற்ற மாட்டான். ஆனால் சொந்த மண்ணின் பிள்ளைகள் நாம் என் பாட்டனை போற்றணும்ல. ஏன்? இது பிறவி கடமைடா. மான தமிழச்சி மாறலே பால் குடித்த ஒவ்வொரு மகன் மகளையுடைய பிறவி கடமைடா. அதை கவனிச்சுக்கிட்டு என் அன்பு பிள்ளைகள் படிக்கணும், வரலாற்றை படிக்கணும். வரலாற்றை தெரிந்து கொள்ளும் போதுதான் எழுச்சி வர முடியும். நான் யார் தெரியுமாடா அப்படின்னு, நான் யார் தெரியுமா அப்படி அப்படி நிக்க முடியும். ஏன்னா உனக்கு வரலாற்றை படிப்பிக்க இன்னைக்கு கல்வி இல்லை, கல்வி முறை இல்லை. உன் பாடத்திட்டத்துல நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறு இல்லை. அதான் இங்க அதனாலதான் சொல்றேன், திட்டமிட்டு நம்முடைய இன அடையாளங்கள் அழிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. எப்படின்னு அழிக்கப்படுறான்? 4ஆம் தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமகன் நம்முடைய பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். சொந்த கட்டிடங்களை மக்கள் பணிக்காக விட்டுக் கொடுத்த பெருந்தகை நம்முடைய பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். நம்முடைய பாட்டனார் வஉசி கப்பல் வாங்கும் போது நன்கொடையாக 1 லட்சம் ரூபாய் அன்றைக்கு கொடுத்த பெருமகன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். அங்கே நூலகம் மதுரையிலே கட்டியிருக்கார்கள், படிப்பகம் 100 கோடிக்கு மேலே செலவழித்து. அந்த படிப்பகத்திற்கு ஏன் நம்முடைய பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர் பேரை வைக்கல? அப்ப மறைக்கிற. அங்க யார் பேரை வைக்கிற? அங்க ஐயா கருணாநிதி பேரை வைக்கிற. பல நூறு கோடி போட்டு ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு வளாகம் நாங்க கேட்கல. நாங்க சவுக்கு கட்டையை கட்டி ஓட விடுவோம், தேங்காய் நாரை போட்டு ஓட விடுவோம், அதே போதும். அதுக்கு அனுமதி தான் கேட்டோம். அங்கே பல நூறு கோடியை போட்டு ஜல்லிக்கட்டு வளாகம் கட்டுறீங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஐயா கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம்? இல்ல மாடுபிடி வீரரா? இல்ல மாடை பிடிச்சி குத்து வாங்கினாரா கொம்புல? இல்ல என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு. ஒரு அரிய பெருமகன், அப்படிப்பட்ட ஒரு தலைவன். எங்க தாத்தா தெய்வ திருமகன் கூட தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் தான் தலைவராக இருந்தார். அவர் உருவாக்கிய தேவர் தந்த தேவர், அவர் உருவாக்கிய மகன் என் தாத்தா மு.க. தேவர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவராக இருந்தார். 2 முதலமைச்சர்களை தற்காலிக சபாநாயகர் அந்த பதவி பிரமாணம் எடுத்து வைத்தார். அந்த பெருமகன் பெயரை நீ அந்த ஜல்லிக்கட்டு வளாகத்தை வைக்க கூடாதா? வைக்கலாம். ஏன் வைக்கல? வைக்க மாட்டேன், எனக்கு பெருமை வந்துடும்.
அம்மா மணியம்மை பேர்ல மகளிருக்கு கல்லூரி வச்சிருக்கியே, மகளிர் குலத்தினுடைய மாணிக்கம் மணிமகுடம் என் பாட்டி வேலுநாச்சியார் பேர்ல ஒரு மகளிருக்கு கல்லூரி வச்சிருக்கியா, பல்கலைக்கழகம் வச்சிருக்கியா? வைக்க மாட்டா. ஆனால் அது நடக்கும். என்னைக்கு? அவ பேரன் அரியணையில் அமர்கிற போது அவ பிறந்த மண்ணிலே பாப்ப பெருங்காமநல்லூர் போரே மாண்ட மாயக்கால் என்ற வீர மரத்தி அவள் பேரிலே உசிலம்பட்டிலே சட்டம் படிக்கிற கல்லூரி மகளிருக்கு தொடங்கும். நீ மறைக்க முடியாது. ஏன் மறைக்க முடியாது? நெருப்பை குப்பையை போட்டு ஒருபோதும் மூட முடியாது. தன்மானமிக்க தமிழர் இன எழுச்சியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஏன்? அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி இருக்கிற போது யாவனும் எதிர் நிற்க முடியாது. இது அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல, அடிபட்ட புலி எழுச்சி விட்டு கர்ச்சித்து சிரித்து சீறிக்கொண்டு வருது, யாவனும் குறுக்க நிற்க முடியாது. தற்காலிகமா எங்கள் வெற்றியை தடுத்து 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 மறைச்சு மறைச்சு வரலாம். ஆனா உறுதியா வெல்லுவோம். எவனுமே நினைக்கலையே. 8.5 விழுக்காடு பெற்று 36 லட்சம் வாக்கை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியா வருவார், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வருவார், எவன் நினைக்கலையே. இவன் எண்ணும் போது கருத்து கணிப்பு மற்றவை மற்றவை மற்றவையிலே வைப்பான். இப்பவும் மற்றவையில தான் வைப்பான். நாங்க அதை பத்தி கவலையே படுறதில்லை. நீ என்னைக்கிடா நாங்க வளரும் சொன்ன உன் கருத்து வெங்காய கருத்து. நாங்கள் அடுத்தவன் கருத்துக்கு வேலை செய்கிறவர்கள் அல்ல, மக்களின் நலனுக்கு வேலை செய்கிறவர்கள். தமிழ் குல பெண்களுக்கு நமது பாட்டியை படிக்கும் போது நம்முடைய அப்பத்தா, நம்முடைய முன்னவள் 280 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு திமிர், ஒரு நிமிர்வு. அதை பார்த்துத்தான் எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் விடுதலை புலிகள் என்கிற மக்கள் இராணுவத்திலே சரிபாதி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து படையை கட்டினர். பாரு, ஒரு மகள் அவளே எத்தனை படைகளை பிரித்து தலைமையேற்று நடத்தி வென்று காப்பாத்துக்க. அவருக்கு எவ்வளவு உறுதி இருந்திருக்கணும் உள்ளத்துல. அந்த பரம்பரை வீரம் நமக்கு என்ன செத்தா போச்சு? அவ வழி வழியா அவ வம்சத்துல வந்த பிள்ளைகள் தானே நாம. அது இல்லாம போயிருச்சா எப்படி?
நீ இப்படி பாரு, நம்ம பாட்டியை தன் அரசியை காட்டி கொடுக்காமல் வெள்ளைக்காரன் வாளில வெட்டுண்டு துண்டா விழுகிறார் உடையால் துடியாமல் நம் பாட்டியை நம் அரசியை காட்டி கொடுக்காமல் மாண்டு போனாலே என்று மறவர்குல மக்கள் அந்த பகுதியிலே நம் பிறந்த மண்ணிலே கொல்லங்குடியிலே இருக்கிற நம் உறவுகள் எல்லாம் அந்த பெண்ணை வெட்டு உடையால் காளி என்று வைத்து இன்றும் குலதெய்வமாக போற்றுகிறோம் என்றால், பாட்டியை காட்டி கொடுக்காத ஒரு பெண்மகள் உடையாலே நம் குலதெய்வம் என்றால் நம் பாட்டி எவ்வளவு பெரிய தெய்வமடா. அவளை ஏண்டா நீ போற்றணும்? அவன் போற்ற மாட்டான். இப்ப நான் கத்துறதுக்காக ஓட்டெல்லாம் அவனுக்கு போயிருமோன்னு வேணா ஏதாவது பண்ணுவானுங்க. புரியுதா? அதனாலதான் என் தம்பி சொல்றல்ல, நம்ம எச்சில் இருந்தா பல பேர் இங்க கட்சி நடத்திட்டு இருப்பான். பிறப்பு ஒக்கும்னு சொல்றது முதல்ல நம்ம தான். கொடியை கூட வேற வண்ணத்துல வடிவமைக்க முடியல, அதே சிவப்பு மஞ்சள் தான், தூய சக்தி. அதனால என்ன, ஜனநாயகன் படத்துக்கு பிளாக் டிக்கெட் கிடையாது, எல்லாருக்கும் உள்ள டிக்கெட் தான். அது தூய சக்தி, பிளாக்ல விற்காது, டிக்கெட் விற்காது. இது ஒரு கொடுமை, கொடுமை. எங்க அண்ணன் பழனி பாபா சொல்ற, வீர மக்களை போற்றுங்கடா, வீரர்களை படிங்கடா, வீர வரலாறை படிச்சா அவன் பின்னாடி போங்கடா, நடிகன் பின்னாடி போய் சுத்தாதீங்கடா. யாரு? பழனி பாபாங்கிற புரட்சியாளர்.